Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பிஜிடிஆர்பி முதுகலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் காலி பணியிடம் குறித்து டிஆர்பி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பிஜிடிஆர்பி ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஸோ எப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி வரும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து நிறையா கொஸ்டின் மார்க் இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் அரசு பள்ளிகளில் பிஜிடிஆர்பிக்கான வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் அரசு நகராட்சி மேல்நிலை பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் பட்டியல் சரிபார்ப்பு டிஆர்பி தேர்வுக்கு விரைவில் அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடாக நான் ப்ரீவியஸ் வீடியோவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். அதாவது ஏற்கனவே இரநூறு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது புதிய காலி பணியிடங்கள் விரைவில் சேகரிக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். அந்த இரநூறு காலி பணியிடங்களே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த கணினி பயிற்றுனர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடற்கல்வி இயக்குனர், மற்ற பாடங்களுக்கான அந்த காலி பணியிடம் குறித்து ஒரு அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு விரைவில் வந்து கல்வித்துறை டிஆர்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம், பொது மாறுதல், இது எல்லாமே நடைபெற்றிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது தமிழக அரசு பள்ளிகளில் பத்தாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிடி டீச்சர்ஸ், பிஜி டீச்சர்ஸ்ன்னு தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி எவ்வளோ வேக்கண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொது மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற நிலையில் அரசு பள்ளிகளில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு ஆசிரியர் காலி பணியிடங்கள் காலியாக இருப்பதால் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளியில் ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் பதவி உயர்வு கலந்தாய்வு கடந்த ஜூலை ஒன்றிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பங்கேற்று தாங்கள் விரும்பிய இடங்களுக்கு இடமாறுதல் பெற்றனர். இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட், மாவட்டம் விட்டு மாவட்டம் நடைபெற்ற கலந்தாய்வின் முடிவில் அரசு பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். அந்த பிடிக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள் பாருங்கள் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு காலி பணியிடங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. அதிகபட்சமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் எழுநூற்றி இருபது, திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பூரில் ஐநூறு, தருமபுரியில் நானூற்றி பதிமூணு வேக்கண்ட் வந்து இருக்குது. புதுக்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதே மாதிரி சேலத்தில் இரநூத்தி எண்பத்தொம்போது ஆசிரியர் காலி பணியிடங்கள் காலியாக உள்ளது. அதே சமயம் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆசிரியர் காலி பணியிடங்கள் எதுவும் இல்லை. அதே போல் அரசு பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முதுகலை ஆசிரியர் காலி பணியிடம். ஸோ இதான் நம்ம சொன்ன பிஜிடிஆர்பி. இந்த இடத்துல பாருங்கள், அரசு பள்ளிகளில் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முதுகலை ஆசிரியர் காலி பணியிடங்கள், ரெண்டாயிரத்திற்கு ஆறு ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள். ஸோ பிடின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். தமிழக அரசு பள்ளிகள் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நிகழ் கல்வியாண்டில் அரசு பள்ளி மாணவர்களுடைய எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ள நிலையில் அதற்கேற்ப ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும் என்று கல்வியாளர்கள் வலியுறுத்துகின்றார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ டிஆர்பி வந்து பார்த்தோன்னா விரைவில் நமக்கு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டால் வந்து பார்த்தோன்னா அறிவிக்கப்பட இருக்குது. ஸோ அதுக்கான வேலைகளுமே வந்து பார்த்தோன்னா கல்வித்துறை அதிகாரிகள் டிஆர்பிக்கு வந்து பார்த்தோன்னா அனுப்பிட்டாங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து வேக்கண்ட் வந்து அதிகமாக இருக்கோ ஓவராலாக சேர்த்து வந்து பார்த்தோன்னா நம்ம பிஜிடிஆர்பிக்கு சப்ஜெக்ட் வைஸாக ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு இதுக்கு ரிலேட்டாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் டிஆர்பி சைட்லேருந்து வரும். ஸோ அப்படி அப்டேட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். டெட் டிஆர்பி ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷேர் ஆகும் உங்களுக்கு. Thank you.